Hi anime fans, welcome back to ஒரு அனிமே கதை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வியூவர் ஒருத்தரை வந்து thank பண்ணி ஆகணும். வியூவர்லேருந்து முதல் முறையாக மெம்பராக வந்து மாறிக்கிறார். நம்ம சேனலுடைய முதல் மெம்பரும் இவர் தான், அனிமே யூனிவர்ஸ் தமிழ். நம்மளையும் நம்பி நம்ம சேனலையும் நம்பி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கியிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஒன்ஸ் அகெயின் ரொம்ப நன்றி ஃபார் பையிங் சப்ஸ்கிரிப்ஷன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா sololeveling மாங்காவை கம்ப்ளீட் பண்ணதுனால நான் என்ன பண்ணேன், ஒன் ஹவர் மூவி ரெடி பண்ணலாம், ஜஸ்ட் ஸ்டோரியை மட்டும் வச்சு க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லி க்ரியேட் பண்ணேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் என் ஃபோன் வந்து ஆப் வச்சிருச்சு. என்னன்னா ஃபுல் ஸ்க்ரீனில் ரெண்டர் போட்டாலே வெளியே வந்துடுது. சரி மூவி தானே போனால் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த சாப்டருமே வந்து நான் ரெண்டர் பண்ண ஆரம்பித்தேன். அதுவுமே வந்து பாதிலேயே ரெண்டர் வெளியே வருது. ஸோ அதனால் சிங்கிள் சிங்கிள் சாப்டரை தான் வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆஃப் ஸ்க்ரீனில் தான் வந்து பார்ப்போம். ஸோ மூவி எப்படி ரிலீஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. இந்த சிங்கிள் சாப்டரும் எப்படி டபுள் சாப்டர் மாற்ற போகிறதுன்னு தெரியல. ஃபோன் வந்து படுத்தே விட்டது ஐயா அப்படின்ற மாதிரி ஃபோன் வந்து ரெண்டரே போட மாட்டேங்குது, வெளியே வெளியே வந்துடுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் என் ஃபோன் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ரெண்டு சாப்டர் வந்து மினிமம் பார்க்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனா சிங்கிள் சாப்டர் ஆஃப் ஸ்க்ரீனில் தான் வரும். மூவி ஃபஸ்ட்டு எப்படியாவது ரிலீஸ் பண்ண பார்க்குறேன். அதுவுமே ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல. ஓகே கைஸ், சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன நடந்ததுன்னா, ஹீரோ ஜின்னு அவருடைய நிம்மதிக்காக எவ்வளோ வந்து போராடினாரோ அவ்வளோ தூரம் வந்து போராடி அந்த நிம்மதியை வந்து எடுத்திருப்பார். பட் அது ரொம்ப நாளைக்கு வந்து நிலைக்கல. மறுபடியும் வந்து அந்த நிம்மதியை ஊற்றி மூடிட்டானுங்க. எதுக்காக போராடினாரோ அதே மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உலகத்தில் கேட் வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஹண்டர்ஸும் மறுபடியும் வந்து பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய தூதுவன் தான் வந்து பண்ணாங்க. எதுக்குன்னா மற்ற டைமென்ஷன் சேர்ந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமென்ஷனில் கடவுளே இல்லை, இந்த இடம் கேப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்தாகணும், அந்த பவர் வந்து கைப்பற்றி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு அவங்களுடைய ஆர்மிஸை இந்த உலகத்துக்கு அனுப்ப ஆரம்பித்தாங்க. அதை எடுத்து சண்டை போடணுன்றனால மறுபடியும் இந்த கடவுள் தூதவங்க இந்த சிமுலேஷனை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் அங்கே காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ காணாமல் போயிருப்பார். என்ன கதைன்னு தெரியல, அது இப்போ இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். ஹீரோ ஜின்னுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர்ஃபுல் உலகத்தில் பவரே இல்லாத ஒரு நார்மல் மனுஷனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவனும் வழக்கம் போல் காலேஜ் போயிருப்பான். அந்த காலேஜ் கிரவுண்டில் ஒரு கேட் வந்து உருவாயிருக்கும். அந்த கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா டஞ்சன் பிரேக் ஆயிருக்காது, பட் ஜாம்பி வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த வைரஸ் அதில் அஃபெக்ட் ஆன ஹண்டர்ஸ் தெரிஞ்சோ தெரியாமலோ ஹீரோ இருந்து அந்த கிளாஸ் ரூமுக்கு வர அங்கே இருக்கவங்க எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க. சுகம் மட்டும் விதிவிலக்கு இல்லைங்க. அவனுமே வந்து தெரிச்சு ஓட ட்ரை பண்ணும்போது அவன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய கிளாஸ்மேட் கீழே விழுந்திருப்பாங்க. ஹெல்ப்புன்னு சொல்லி கத்தியிருப்பாங்க. அவனும் விட்டு ஓட ட்ரை பண்ணியிருப்பான். அவனுடைய மனசாட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை போக விடாது, போய் காப்பாற்றுறான்னு சொல்ல எங்கள் அப்பா மாதிரி ஆக போகிறேன்னு சொல்லி இதை எடுத்து சண்டை போடுவான். அதுல தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து தப்பிச்சு உணவை எப்போ திரும்ப வந்து காப்பாற்றுறான்னு சொல்லிட்டு தான் இந்த ஃப்ளாஷ்பேக் வந்து காமிக்கிறாங்க. இவனுக்கோ வந்து அந்த மெமரி ஞாபகம் வந்திருக்குது. கனவு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவுல இவன் வீடியோ கேம் ஆடுற மாதிரி ஒவ்வொரு ஃப்ளோரில் ஒவ்வொரு மான்ஸ்டர்ஸ் இருக்குது.
அதை எதிர்த்து சண்டை போட இவனும் லெவலப் ஆகிறான். ஃப்ளோர் தாண்டி தாண்டி போக அந்த மான்ஸ்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவல் மான்ஸ்டர்ஸாக இருக்குது. ஸோ இது அப்படியே வந்து நீண்டுட்டு போக ஒரு வழியாக அந்த கேசலோடைய டாப் ஃப்ளோரை வந்து ரீச் ஆக அந்த டாப் ஃப்ளோரில் இருக்க பாஸ் இந்த கேசலுக்கே வந்தான் பாஸ். அவனை எதிர்த்து வந்து இவன் சண்டை போட ஆரம்பிச்சிருக்கான். அவன் மேக் பண்ணுற மூவோ அட்டாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டெக்னிக்காக இருக்குது. அதை பார்த்து இவனே வந்து வழி மொழிகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அவனையே வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறான். இவனும் தோற்று போக அவனுடைய வாய்ஸ் கேட்குறான். அவன் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வாய்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ தான் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்க அப்பான்னு சொல்லி ஞாபகம் வந்திருக்கும். ஸோ இப்போ அது அவனுக்கு ஞாபகம் வர, இது எங்கள் அப்பா தானே, எப்படி இவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் பவர்ஃபுல் பர்சனாக வந்து மாறினாருன்னு சொல்லிட்டு கீழே கிடந்த அந்த ஃபயர் எக்ஸிக்யூஷனர் எடுத்துட்டு அந்த மான்ஸ்டரை நோக்கி இப்போ தான் ஓட ஆரம்பிச்சிருப்பான். எங்கள் அப்பா இருந்ததுனால இதுதான் வந்து பண்ணியிருப்பாருன்னு சொல்லி அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஜாம்பி மான்ஸ்டரோடைய தவடியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சை ஒன்று வைப்பான், அதாவது அட்டாக் ஒன்று வைப்பான். அந்த அட்டாக் பண்ணதுக்கப்புறம் தான் இவனுக்கு வந்து ஞாபகம் வருது, அவேக்கான பீயிங்கை வந்து இவங்களால் வந்து அடிக்க முடியாது, மேஜிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கால தான் வந்து எதுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தான் அவனுக்கு வந்து புரிய ஆரம்பிக்க இவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி சுற்றி கித்தி பார்த்தா எல்லா டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிருக்கு. அவன் முன்னாடி ஒரு பாப்பப் வருது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயம் இல்லாத தைரியசாலின்ற கொஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பிளேயரான தகுதி இருக்குது, நீங்கள் பிளேயர் ஆக போகிறீங்களா எஸ்ஸா நோவான்னு சொல்லி கேட்க இவனுக்கு இந்த பாப்பப் ஸ்க்ரீனை பார்த்ததுமே வந்து ஞாபகம் வந்துருச்சு, அந்த கேசல்லையும் இதே மாதிரி தானே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் எடுத்து சண்டை போட முடியணும், ப்ளஸ் இவனும் ஸ்ட்ராங்கஸ்ட் ஆகணும்னா கண்டிப்பாக நான் இதை வந்து அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவனும் அக்செப்ட் பண்ண ஹீரோ ஜின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேசிக்கான ஸ்டான்ஸ் கிடச்சதோ அது எல்லாமே கிடச்சிது. இல்லை அதில் கண்ட இவருடைய பிளெஸ்ஸிங் வேறு யாருங்கள ஆர்கிடெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் ஸ்பெல் கேஸ்டராமல் அவனுடைய பிளெஸ்ஸிங்கு அப்புறம் லாங் லெவல்ட்டி எல்லா டிசீஸு எல்லா பாய்சன்ஸ் எதுவுமே வந்து அஃபெக்ட் பண்ணாது. இவர் தூங்கி எழுந்தாலே போதும் இவருடைய பவர்லாம் வந்து ரீஜென்ரேட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்னிங்காக வருது, இது வந்து கனவு இல்லைடா, முழிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ வந்து செத்துட்டுனா உயிரோட வர மாட்டேன்னு சொல்லி சொல்லுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன் சூகோ லெவல் ஒன்று, கிளாஸ் எதுவுமே கிடையாது, டைட்டில் எதுவும் கிடையாது. ஹெச்பி ஹெல்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு, எம்பி மேஜிக் பாயிண்ட் வெறும் பத்து தான், ஸ்ட்ரென்த்தும் பத்து தான். ஸோ எல்லா ஸ்டாண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து தான். ஸோ எடுத்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா ரூலர் அத்தாரிட்டி லெவல் ஒன்னை வந்து கொடுத்துட்டாங்க. இவனுக்கும் கொஞ்சம் சந்தோஷம், ரைட்டாக நம்ம மறுபடியும் வந்து சண்டை போட போகிறோம், நானுமே அவே கைட்டேன்னு சொல்லிட்டு இது கேம் மாதிரியே இருக்குன்னு பார்க்க அர்ஜென்ட் கொஸ்டின் ஒன்று வந்திருக்குது. இதை மாதிரி எதிர்க்க இருக்க இவனை வந்து டிஃபீட் பண்ணி இவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் போனாமா, இவனுங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட் போனாமா. ஸோ இந்த கொஸ்ட் வந்து இந்த நேரமே வந்து பார்த்தீங்கன்னா லெவல் வந்து ஆறு லெவல் வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்காரு. சூகோவும் இந்த கொஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண ஸோ டைம் வந்து ஃப்ரீஸ் ஆயிருக்கும், அதுவுமே அன்ஃப்ரீஸ் ஆக இங்கேருந்து ஓடி போமான்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மிஸ்டு பேர்ன் வந்துருச்சு. அது எல்லா டைட்டிலும் வந்து நார்மலாக இருக்கிற ஒருத்தனுடைய டைட்டில் மட்டும்தான் வந்து ரெட் கலரில் இருக்குது. இவன் வந்து பார்த்தீங்கன்னா டி ரேங்க் ஹண்டரு, அவேக்கான ஆள். மிஸ்ட் பேர்னுடைய வைரஸ் இருக்கிறதுனால இவனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா D rank awakened mist burn. அந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ரூம் விட்டு வெளியே ஓட அந்த ஜாம்பி மிஸ்ட் பேர்ன் வைரஸும் வந்து இவங்களை அட்டாக் பண்ண வருது. இவனும் வந்து பார்த்தீங்கன்னா அவேக் ஆகிட்டா கண்டிப்பாக இது எடுத்து சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு அந்த மிஸ்ட் பேர்னை தான் ஃபஸ்ட்டு இவன் டிஃபீட் பண்ண ட்ரை பண்ணுறான். ஸோ ஒரு பஞ்சை வைக்க அந்த மிஸ்ட் பேர்ன் அன்அவேக்கன் பர்சனும் வந்து சீலிங்கை பொழந்துக்கிட்டு போய் விழுறான் மேலே.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு நார்மல் ஈ ரேங்கே மனுஷங்களை விட வந்து பவர்ஃபுல் தான். ஒரே ஷர்ட்டில் வந்து கொன்னுட்டேன்னு சொல்லி பார்க்க இன்னொரு ஒரு மிஸ்ட் போனும் இவன் அட்டாக் பண்ண வருது. அதுலேருந்து டாச் பண்ண சூகோவுமே ஒரு கிக்கை கொடுக்க அந்த அன்அவேக்கன் மிஸ்ட் போனியை வந்து டிஃபீட் பண்ணிடுறான். ஸோ இவனுமே வந்து அதே சேம் டைமில் லெவலப்பும் ஆகுறான். உங்களுக்கு வந்து லெவலப் ஆகிட்டீங்க, ரெவார்டு இருக்குது, அக்செப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்க என்னன்னு தெரியல, பட் அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவனும் அக்செப்ட் பண்ணு. அவன் முன்னாடி நிற்கிறது அந்த D rank awakened mist burn. நானுமே ஒரு அவேக்கனர் தாண்டா வாடா, நான் உன்னை டிஃபீட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சை ஒன்று வைக்கிறான். அவனால் அந்த பஞ்சு வாங்கின அவனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அசைய மாட்டேன்றான். ஏன்னா ஹீரோ வந்து இ ரேங்க்கு, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா டி ரேங்க்கு. கையை உதறி விட்டு சூகோ வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்றான். ஸோ அங்கேருந்து டிஸ்டன்ஸ் எடுத்த சூகோவுமே வந்து பார்க்குறான். இவனும் வந்து ஜாம்பியாக மாறிடுவானான்னு சொல்லி பார்க்குறான் பயத்துலேயே. பட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் லெவல்ட்டி அந்த ஸ்பெல்லை வச்சு இவனுடைய டிசீஸை வந்து க்யூர் பண்ணிடுச்சு. இவனுக்கு அதை பார்த்ததுமே வந்து சரியான ஆச்சரியம். ஏன்னா இந்த கலவரத்துக்கு நடுவில் அந்த பாப்பப் ஃபுல்லாக அவனால் வந்து படிக்க முடியல. ஸோ இந்த ஸ்பெல்லாம் இருந்துச்சான்னு சொல்லி இவனே வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்க இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டி ரேங்க் மிஸ்ட் போனை வந்து அட்டாக் பண்ண சூகோவால் அந்த அட்டாக்லேருந்து டாச் பண்ண முடியல. ஒரு டி ரேங்கே வந்து என்னால் தோக்கடிக்க முடியலன்னா அப்போ நான் வந்து இ ரேங்காக தான் இருக்கணும், என்ன தான் அவேக் ஆனாலும் எனக்கு இ ரேங்க் சக்தியாக தான் இருக்கணுமான்னு சொல்லி அவன் கடுப்பில் வந்து பார்க்க அந்த மிஸ்டு போனும் இவனை வந்து கடிச்சே தீரலான்னு சொல்லி பார்க்கும்போது என்னதான் ஒரு வழி கூட காணோம்னு சொல்லி பார்க்க அவனுக்கு இப்போ தான் அந்த ரிவார்டு வந்ததை வந்து பார்க்குறான். ஸோ இவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு அன்அவேக்கண்ட் மிஸ்டு போனை வந்து டிஃபீட் பண்ணியிருப்பான். அதனால் இவனுடைய ஸ்டாட் வந்து லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆக ஸோ இவனுடைய ஸ்ட்ரென்த்துமே வந்து ஒரு மூணு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஒரே ஒரு பஞ்ச் தான் வைக்கிறான், நல்லா அடி கொடுக்குறான். ஸோ லைட்டாக வந்து பவரப் ஆகிறான். அந்த அளவுக்கு ஆனால் பவரப் ஆகலை, எதிர்த்து நின்று சண்டை போகிற அளவுக்கு நிற்கிறான். என்ன தான் இவன் முட்டி மோதி அதுங்களை அடிக்கலான்னு வந்து பார்த்தா கூட அதுங்க வந்து ஈஸியாக சூகோவை அடிக்குதுங்க. அடிக்கடி ஸ்க்ராட்ச் வாங்குறான். என்ன தான் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் அவனும் சண்டை போட ட்ரை பண்ணுறான். பட் அவனால் முடியல. மறுபடியும் மறுபடியும் அந்த மிஸ்ட் போனுக்கிட்டே போயிட்டு ஸ்க்ராட்ச் தான் வாங்குறான். ஸோ இது அவனுக்கு கடுப்பாக அதில் ஃபஸ்ட்டு ரிவார்டாக ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்கும். அந்த அஞ்சு பாயிண்ட்டுமே தூக்கி ஸ்ட்ரென்த்துலேயே வந்து போடுறான். அவனுடைய ஸ்ட்ரென்த்தும் வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆக ஸோ இது வரைக்கும் அந்த ஹண்டர் அசோசியேஷன் மூலியமாக கைட் புக்கில் வந்தது எல்லாமே ஒரு ஹண்டர் வந்து அவேக் ஆனாங்கன்னா அவங்களுடைய பவர் வந்து அப்படியே தான் இருக்கும், அவங்களுடைய பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி இவன் கேள்விப்பட்டதே இல்லை. முதல் முறையாக வந்து அதை ஃபேஸ் பண்ணுறான். ப்ளஸ் வந்து அது அவனுக்கே நடக்குதுன்னு சொல்லி ஆச்சரியத்தில் இருக்குது. அந்த மிஸ்டு போனும் அதே சமயத்தில் அட்டாக் பண்ண வர டாச் பண்ணி கண்டினியூஸாக வயிற்றில் வந்து பஞ்சை வைக்க ஒரு பவர்ஃபுல் பஞ்ச் ரிட்டர்ன் வைக்க, அது மட்டும் இல்லாமல் செவுத்தை உடச்சிட்டு இந்த கிளாஸ்லேருந்து அடுத்த கிளாஸுக்கு பறந்து போய் விழுறான். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஸ்டு போனை இவன் வந்து டிஃபீட் பண்ண இவனும் வந்து பார்த்திங்கன்னா லெவலப் ஆகுறான். ஒரு வழியாக வந்து நான் டிஃபீட் பண்ணிட்டேன், நானுமே ஒரு அவேக்கன் பீயிங் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட கண்டிப்பாக என்னால் இதுங்களை வந்து தோக்கடிக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்துக்கிட்டு மற்ற மிஸ்டு போனை நோக்கி ஓடுறான், அதுங்களை அழிப்போன்னு சொல்லிட்டு. பயபுள்ள அங்கேருந்து எங்கன்னா வெளியே ஓடி போயிருந்திருக்கலாம், இல்லை வேறு யாருன்னா வந்து ஹெல்ப் கூட கேட்டிருந்திருக்கலாம். வெளியே என்ன நிலமைன்னு சொல்லி எட்டி பார்க்குறா, என்ன தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதே சமயத்தில் கீழேருந்து ஒரு C rank mist burn awaken ஒரு ஜம்பை போட்டு அவனுடைய கிளாஸ் ரூமுக்கு வர இப்போ தான் அவனுக்கு சுச்சுவேஷன் புரியுது. இவர் சண்டை போட்டு மற்றவங்களை காப்பாற்றணுன்றது ஒரு நல்ல விஷயம் தான். பட் ஆனால் அவேக்கானது ஒரு இ ரேங்கால. ஸோ மற்றவங்கள கூட சேர்த்துக்கிட்டு குரூப்பாக தானே நின்று சண்டை போடணும். நானே வந்து தனியாக கழட்டி மாட்டிடுவேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா இதுதான் வந்து நிலமை. ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் வந்து முடியுது. நானுமே வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஹோப் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So sorry guys once again. So நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுலேயும் ஒரு கால் சேத்துலேயும் ஒரு கால் வச்சு நடுவில் மாட்டிக்கிட்டேன். ஸோ மூவியை என்னால் ரிலீஸ் பண்ண முடியல, இதுவும் ப்ராப்பராக என்னால் வந்து எடிட் பண்ண முடியல. ஸோ மறுபடியும் ரெண்டர் போட்டாலே வெளியே வெளியே வந்துடுது. நானே கஷ்டப்பட்டு தான் வந்து ரெண்டர் போட்டு தான் எடுக்கிறேன். ஆஃப் ஸ்க்ரீன்னா வந்து வருது. முடிஞ்ச அளவுக்கு நான் ஆஃப் ஸ்க்ரீனில் ரெண்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் அதை ட்ரை பண்ணல. மேக்ஸிமம் அது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நாலுலேருந்து உங்களுக்கு ரெண்டு வீடியோ வரும். சப்போஸ் அது ஒரு வீடியோ வந்துருச்சுன்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம் அது ஃபெயில் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. So okay guys, thank you and once again thanks for the new member. இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் டைம் கொடுத்து பார்த்ததுக்கு உங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி.